அதே மாதிரி உங்களுக்கு கல்யாணம் இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு நீங்கள் எட் எட்டி பார்க்குறீங்க. அதனால தான் உங்களுக்கு கோர்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இல்லை தெரிஞ்ச சண்டை போடுறீங்க. கன்னி ராசிக்காரருக்கு செக்ஸ் உங்கள் உடம்புல அதிகமாகும். இந்த மூணாவது இடத்துல இந்த நாலு கிரகம் இருந்து நாலு கிரகம் இருந்து அதே மாதிரி உங்களுக்கு நாலாவது இடத்த வந்து சனி பார்க்குறாரு. சனி ஏழு ராசின்னு பார்த்து நாலாவது பற்றின்னு பார்த்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையிலே ரொம்ப உங்களுக்கு நிம்மதி கெட்டு போகும். ஒன்பதாவது பற்றி பார்க்குறாரு சனி. எட்டு ஏழுல சனி இருந்து ஒன்பதாவது பற்றி ரிஷப ராசி பார்த்துட்டு அதே மாதிரி தனுசு ராசி பார்க்குறாரு. அதே மாதிரி உங்கள் ராசி பார்க்குறாரு. நீங்கள் பாருங்கள், இந்த இந்த மாதத்தில் டிசம்பர் மந்தில் கன்னி ராசிங்க இருக்க யார் யாரு கூட செக்ஸ் இல்லை கா செக்ஸ்ன்னு அதிகமாக தொடர்பு வச்சுக்கிட்டு நீங்கள் மாட்டிக்கிறீங்க. மொபைலில் மாட்டிக்கிறீங்க, மெசேஜ் மாட்டிக்கிறீங்க, குளிக்கும் போது பேச மாட்டிக்கிறீங்களா, டைரெக்டாக மாட்டிக்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்த இடத்துல மாட்டிக்கிறீங்க. இல்லை உங்களுக்கு யாராவது பிளாக் பென் பண்ணுறாங்களோ, கேஸ் போடுறாங்க, வழக்கு போடுறாங்களோ, அதே மாதிரி என்ன என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறா, எனக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், என்ன அவமரியாதை பண்ணிட்டா, இந்த மாதிரி என்ன தொட்டிட்டா கை.